எந்தன் சடலங்கம் பல பங்கம் கொடுதுந்தங்களை என்றும் துயர் கொன்றும் படி ஒரு நாளே.
எந்தன் சடலங்கம் பல பங்கம் படுதொந்தங்களை என்றும் துயர் தோன்றும்படி ஒரு நாளே.
சடலங்கம் பல பங்கம் கொடுதுந்தங்களை என்றும் துயர் கொன்றும் படி ஒரு நாளே.
எந்தன் சடலங்கம் பல பங்கம் படுதொந்தங்களை என்றும் துயர் கொன்றும்படி ஒரு நாளே.
இன்பம் தரிசம் பொன்கடலும் பொங்கடலும் வினை கொன்றும் படி பங்கம் கெடமயிலே.
ஒரு நாளே இன்பம் தரு செம்பம் கடலும் கடல் தந்தும் வினை என்றும் படி பங்கம் கெடமயிலேறி.
இன்பம் தரிசம் பொன்கடலும் பொங்கடலும் வினை கொன்றும் படி பங்கம் கெடமயிலே.
ஒரு நாளே இன்பம் தரு செம்பம் கடலும் கடல் தந்தும் வினை என்றும் படி பங்கம் கெடமயிலேறி.
பந்தும் பிரகண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திசை மண்டும் படி நின்றும் சுடர் ஒளி போல்.
மயிலேறி வந்தும் பிரகண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திரை மண்டும் படி நின்றும் சுடரொளி போலும்.
பிரகண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திசை மண்டும் படி நின்றும் சுடர் ஒளி போல்.
மயிலேறி வந்தும் பிரகண்டம் பகிரண்டம் புவியெங்கும் திசை மண்டும் படி நின்றும் சுடரொளி போலும்.
பஞ்சம் குடிகொண்டும் திரிநெஞ்சம் துகள் ஒன்றும் குடல் மண்டல் தமியன் நண்பம் மொழியார்.
ஒளி போலும் பஞ்சம் குடி கொண்டும் திருநெஞ்சம் புகழென்றும் கொடு வண்ண கவியர் நண்பம் ஒழியாதோ.
பஞ்சம் குடிகொண்டும் திருநெஞ்சம் துகளும் கொடும் மண்டல் தமியன் நண்பம் மொழியார்.
உடல் மொழி போலும் பஞ்சம் குடி கொண்டும் திருநெஞ்சம் புகழென்றும் கொடு வண்ண கவியர் நண்பம் ஒழியாதோ.
மண்டல் தமியன் நண்பம் மொழியார்.
வண்ண கவியர் நண்பம் ஒழியாதோ.
தந்தனதின் திந்திமி என்றும் பல தஞ்சம் கொடு தஞ்சம் மணியார்.
தந்தனதின் திந்திரி என்றும் பல தஞ்சம் கொடு தஞ்சம் புரிகொண்டும் சிறுமணியாரோ.
பல தஞ்சம் கொடு தஞ்சம் புரிகொள்ளும் திருமணியாரோ.
தந்தனதின் திந்திரி என்றும் பல தஞ்சம் கொடு தஞ்சம் புரிகொண்டும் திருமணியாரோ.
புயலங்கன் சிவன் அப்பன் பரிகம்பும் படலில்
மணியாரும் தந்தம் கொடி மட்டும் புயலங்கன் சிவனப்பன் பரிவம்பும் கொடலின்றும் தினம் விளையாடும்.
கந்தன் புகழ் எந்த தொடு அன்பர் கவி கண்டு அன்பர் கொடு வருவார்.
ரோஹரா. விளையாடும் கந்தன் புகழெந்தன் புகழெந்தன் தொடுவன்பன் கவி கண்டுஞ்சிட அன்பன் கொடு வருவானே.
குருவென்றும்
விளையாடும் கந்தன் புகழெந்தன் குருவென்றும் தொடுவன்பன் கவி கண்டுஞ்சிட அன்பன் கொடு வருவானே.
தங்கும் துணை கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே.
கண்ணில் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் துணை கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே.
கண்ணில் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் துணை கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே.
கண்ணில் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் துணை கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே.
கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே.
பொங்கும் புனல் தங்கும் சுவை கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே.
வந்தும் பிரகண்டம் பகிரண்டம் புவியெங்கும் இசை வண்டும் படி நின்றும் சுடர் ஒளி போலும்.
மயிலேறி வந்தும் விரதண்டம் பகிரண்டம் புவியெங்கும் இசை வண்டும் படி நின்றும் சுடர் ஒளி போலும்.
கண்டம் குடிகொண்டும் திருநெஞ்ச புகழொன்றும்
சுடர் ஒளி போலும் கண்டம் குடி கொண்டும் திரிகண்டன் குடல் என்னும் கொடு மன்னன் தமிழர் மொழியாரோ.
கந்தன் குகனென்று குருவென்றும் தொழுமன்பன் கவி கண்டும் குடலன்பன் கொடு வருவோம்.
கந்தன் குகனென்றும் குருவென்றும் தொழுமன்பன் கவி கண்டுய்ந்திட அன்றன் கொடு வருவோமே.
கண்டில் சுவை பொங்கும் புனல் பொங்கும் துணை கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே.
கண்ணில் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் துணை கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே.
கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே.
துணை கந்தன் குடியில் தங்கிய பெருமாளே. தங்கிய பெருமாளே.
கண்ணின் கனி சிந்தும் சுவை பொங்கும் புனல் தங்கும் சுனை கந்தன் குடியின் தங்கிய பெருமாளுக்கு.
அன்னமிசை செந்நளினச் செண்மிகணக் கண்ணியமத் தன்னமயப் புலால் யாக்கை துஞ்சிடாது என்று. அன்னப்பறவையின் மேல் ஏறுபவனும் செவ்விய நளினம் திருமாலின் உந்தித்தாமரையில் ஜென்மி ஜென்மித்தவனுமான பிறந்தவனான பிரமனுடைய கணக்கு ஷீட்டில் கண்ட கணக்கில் உள்ள அந்நியமத்து அந்த வரை அறிக்கையின்படி அந்த கணக்கின்படி அன்னமயம் சோற்றின்மய சோற்றின்மயமான அதாவது புலால் மாமிசத்தோடு கூடியதுமான இந்த யாக்கை உடலானது இறந்து போகாது அழியாது என்ற அந்நினைவுற்று அந்நினைவுற்று அந்நியரில் அந்நெறி புக்கு அந்நிய சற்றுலா மூச்சு அடங்க யோகம். அந்த நினைவு கொண்டே அல் நினைவு மயக்க நினைவுகள் கொண்டே அந்நியரில் தன் நெறிபுக்கு அயலார் போன்ற பகைவர் போன்ற ஐம்புலன்களின் வழியே புகுந்து சென்றும் ஐம்புலன்கள் ஆட்டுவித்தபடியே ஆடியும் அந்நிய வெறும் சிறிது சிறிதாக உலவுகின்ற மூச்சு அடங்கும்படி யோகம் யோகம் என்னும் மருட்கிண்ணமுடை பன்னவை கற்று இன்னவை விட்டு இன்னன மெய்த்தடா மார்க்கம் இன்புறாது என்று. யோகம் என்கின்ற மருள் மயக்கத்தை தரும் உணர்ச்சி கொண்டு கிண்ணம் உடை துன்பத்தை தரும் பன்னவை கற்று பல் நவை கற்று பல்விதமான குற்றத்துக்கு இடமான நூல்களை செயல்களை படித்து மேற்கொண்டும் பின்பு இன்னவை விட்டு அங்ஙனம் கற்ற இவைகளையும் விடுத்து இன்னனம் இவ்வாறாக எய்த்து இளைப்புற்று அடா மார்க்கம் அடாத மார்க்கம் தகாதவையான வழிகள் இன்பத்தைத் தருவன அல்ல என்று உணர்ந்து இன்னதெனக்கென்னும் மதப் புன்மை கெடுத்து இன்னல் விடுத்து இன்னதெனப்படா வாழ்க்கை தந்திடாதோ. இன்னது இவ்வழிதான் எனக்கு என்னும் எனக்கு உயர்ந்ததாம் என்கின்ற மத புன்மை கெடுத்து அதாவது கொள்கையின் இழிவாம் தன்மையை ஒழித்து இன்னல் விடுத்து துன்பங்கள் யாவற்றையும் ஒட்டி விலக்கி இன்னதெனப்படா வாழ்க்கை இத்தன்மைத்து என்று வாய்விட்டு விளக்க முடியாத பேர் இன்ப வாழ்க்கையை உனது திருவருள் தராதோ பாலிக்காதோ. கன்னல் மொழி பின்னழகத் தன்ன நடை பன்ன உடை கண் கண்ணவிரச் சுறா வீட்டு கெண்டையாளை. கன்னல் மொழி கரும்பு அல்லது கற்கண்டு போன்ற மொழியையும் பின் அழகம் பின்னப்பட்ட கூந்தலையும் அன்னம் போன்ற நடையையும் பன்னம் உடை தழை இலைகளால் ஆய ஆடையையும் கொண்டவளாய் கண்ணானது கண் அவிர் விளக்கம் கொண்டுள்ள அந்த சுறாமீனையும் அடக்கவல்ல ஒட்டி விலக்கவல்ல கெண்டை மீன் போன்றவளை கன்னமிட பின்னிரவில் துண்ணு புரை கண் முழையில் கண்ணிலையில் புகா வேர்த்து நின்ற வாழ்வே. அத களவில் கொண்டு போவதற்காக பின்னிரவில் இராப்பொழுதின் பின்பாகத்தில் பொழுது விடியுமுன் துண்ணு பொருந்திய இடமான வீடு போன்ற ஒரு கல் முழையில் ஒரு கல் குகையில் கல் நிலையில் கல் நிலையில் கற்சிலை போல அசைவற்ற நிலையில் புகுந்து இருந்து வேர்வையுற நின்று காத்திருந்த செல்வனே. பொன்னசல பின்னசல சென்னியில் நல் கண்ணபுர பொன்னி நதிக்கரா நீர் புயங்கநாதா. பொன் அச்சலம் பொன்மலை மேருமலைக்கு பின் பின்பு அசைவற்ற தன்மையில் அடுத்ததான அசைவில்லாத எதனாலும் கலக்கமுறாத சென்னியின் சோழராஜனுடைய ஆளுகையில் உள்ள நற்கண்ணபுரம் நாதா அழகிய கண்ணபுரம் என்னும் தலத்தில் நாதா தலைவனே. பொன்னி நதிக்கார நீர் புயங்கநாதா கரா நீர் பொன்னி நதி புயங்கநாதா முதலைகள் வாசம் செய்யும் காவிரி நதிக்கரை கண்ணபுரத்தில் புயங்க நடனம் செய்யும் சிவபிரானுக்கு தலைவனே அல்லது பாம்பணிந்த சிவனுக்கும் நாதனே. பொன்மலையில் பொன்னின் நிகர் புண்ணியர் பொற் பொன் மௌலி பொன்னுலகத்தி ராசாக்கள் தம்பிரானே. பொன்மலையில் கைலை மலையிலும் பொன்னின் நகர் லட்சுமி வாசம் செய்யும் வைகுண்டத்திலும் உள்ள புண்ணியர்களுக்கும் பொற் பொன் மௌலி அழகிய பொற்கிரீடங்களை அணிந்துள்ள பொன் உலகத்து அதாவது தேவலோகத்து ராஜாக்களுக்கும் இந்திரர்களுக்கும் தம்பிரானே இன்னதெனப்படா வாழ்க்கை தந்திடாதோ. பின் இரவில் காத்து நின்றது. கருமால் இருள் கழியா முன்னர் இவ்வரை வையகன்றே என்பது தணிகை புராணம். புறம்பையின் புறம்போய் நின்றார் நீர் கங்குல் போதில் ஈங்கு வந்திடுவது ஒல்லாது என்பது கந்தபுராண பாடல் வள்ளிப்படலம். புயங்கன் என்பது இங்கே சிவன். புயங்க நடனம் செய்பவன் பாம்பை அணிந்தவன்.